ஸோ இப்போ சோசியல் மீடியாவில் இப்போ ரஜினிகாந்த் பேசின ஒரு வீடியோ மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது கடல் வழியாக பயங்கரவாதிகள் அப்படிங்கிறது கடலோர பகுதியில் வந்துட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ விழிப்புணர்வோட இருங்க அப்படின்னு சொன்ன ஒரு வீடியோ ரஜினிகாந்த் வந்துட்டு பளிச்சுன்னு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து உருவாகிட்டு இருக்க கூலி இந்த படத்தோட பிஸியாக நடிச்சுக்கிட்டு வர நம்ம ரஜினிகாந்த். ஸோ திடீர்னு விழிப்புணர்வு பற்றின ஒரு வீடியோ வந்துட்டு ஒன்று வெளியிட்டிருந்தாரு. ஸோ நாட்டை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறத கருத்தில் வச்சுக்கிட்டு கடலோர பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் எல்லா பேருமே விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரஜினிகாந்த் வந்து வெளியிட்ட இந்த வீடியோவில் நம்ம நாடு மக்களோட பேர் வந்து கெடுக்கிறதுக்கு பயங்கரவாதிகள் வந்துட்டு கடல் பகுதியில் நாட்டுக்குள்ளே புகுந்து கோர சம்பவங்களை வந்து செய்கிறாங்க. ஸோ இதுக்கு உதாரணமாக நம்ம மும்பையில் 26/1 நடந்த ஒரு கோர சம்பவம். இந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட 175 பேர் உயிரை வந்து காவை வாங்குச்சு. ஸோ இந்த கடலோர பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்கள் எல்லா பேருமே விழிப்புணர்வோடு இருக்கணும். சந்தேகமாக யாராவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, யாராவது நடமாறினா கூட பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு தகவல் தெரிவிங்க. ஸோ இதை பற்றி இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற விதமாக நம்ம CR, CI, CISF வீரர்கள் எல்லா பேரும் கிட்டத்தட்ட 100 பேர்த்துக்கு மேலே 7000 கிலோமீட்டர் மேற்கு வங்கத்தில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிள் பயணம் அப்படிங்கிறத பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க உங்கள் ஏரியாவுக்குள்ளே வரும்போது நல்ல விதமாக வரவேற்று முடிஞ்சால் அவங்களுக்கு கொஞ்சம் தூரம் அவங்க கூட நடந்து அவங்கள உற்சாகப்படுத்துங்க அப்படிங்கிறத சொல்லி ரஜினிகாந்த் வந்துட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பாரு. ஸோ நம்ம ரஜினிகாந்தோட வேட்டையன் படத்துக்கு அப்புறம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி இந்த படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம rajini. ஸோ நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் இவங்க எல்லா பேரும் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அனிருத் தான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் இறுதிக்கட்ட பணி அப்படிங்கிறது விறுவிறுப்பாக ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படம் வந்துட்டு தீபாவளிக்கு வெளியாகும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஃபேன்ஸோட மத்தியில் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. கூலி இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்துட்டு ரெஸ்ட் எடுக்காம ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட்டுக்கு வந்துட்டு நடிக்க போறாரு அப்படிங்கிற நியூஸும் வெளியாயிருக்கு. ஸோ இந்த படம் வந்து அடுத்த வருஷம் பொங்கலுக்கு கட்டாயம் வெளியாகும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்பப்படுது. ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் rajini அடுத்து யார் இயக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பல இயக்குனரோட நம்ம ரஜினிகாந்த் வந்துட்டு அவங்களுடைய கதையை கேட்டுக்கிட்டு வரதாகவும் பக்கம் ஃபேன்ஸோட மத்தியில் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு.